Tamil Nadu veterinary and animal science யூனிவர்சிட்டியிலேருந்து ஒரு கால்பர் வந்திருக்குது. இந்த பணியிடம் வந்து காஞ்சிபுரம், சிவகங்கை மற்றும் நாமக்கல், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் போன்ற இடங்களை வந்து இந்த போஸ்டிங் வந்து ஃபில் பண்றாங்க. கிட்டத்தட்ட அறுபது பணியிடங்கள் இருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ரோக்ராம் அசிஸ்டன்ட் லேப் டெக்னீஷியன் மற்றும் ப்ரோக்ராம் அசிஸ்டன்ட் கம்ப்யூட்டர் அசிஸ்டன்ட் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிகிரி குவாலிஃபிகேஷன். ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து டுவெல்த் குவாலிஃபிகேஷன், டிரைவருக்கு வந்து டென்த் குவாலிஃபிகேஷன், ஸ்கில் சப்போர்ட் ஸ்டாஃபுக்கு வந்து டென்த் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை கவனமாக ஃபில் பண்ணுங்க, சரிங்களா? ஃபில் பண்ணி அந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட ஜெராக்ஸ் வச்சு அதில் செல்ஃப் அட்டஸ்ட் எடுத்துட்டு the Director of Extension Education, Tamil Nadu uni Veterinary and Animal Science University, Skill Development Centre Building, Madhavaram Milk Colony, Chennai fifty one அப்படிங்கிற அட்ரஸ்க்கு வந்து பன்னிரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்குள்ள நீங்கள் இருபத்தி ஆறுக்குள்ள நீங்கள் சென்ட் பண்ணலாம். எக்ஸாம் ஃபீ, இந்த அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து அதர் பிசி எம்பிசியாக இருந்தீங்கன்னா ஐநூறுரூவாயும், எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபாயும் சொல்லியிருக்காங்க. அதை வந்து இந்தியன் பேங்க்லேயோ இல்லை ஸ்டேட் பேங்க்லேயோ the finance May officer, TANUVAS, Chennai fifty one, payable at Chennai அப்படிங்கிற அட்ரஸ் அந்த இதுக்கு நீங்கள் டிடி இருந்து எடுத்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஃபோட்டோ ஒட்டணும். என்ன போஸ்ட் அப்ளை பண்ணுறீங்களோ அதை மென்ஷன் பண்ணிருங்க. உங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் எழுதிருங்க, டேட் எழுதிருங்க, டிடி டீட்டெயில்ஸ் எழுதிருங்க. உங்களோட பேர், ஒன்றாவது காலத்தில் உங்கள் பேர், ரெண்டாவது காலத்தில் உங்கள் அப்பா பேர், மூணாவது காலத்தில் பெர்மனன்ட் அட்ரஸ், அட்ரஸ் திரும்ப அதே பின்கோட் நம்பர் எழுதிருங்க. நாலாவது காலத்தில் நேட்டிவ் டிஸ்ட்ரிக்ட், உங்கள் மாவட்டம், அஞ்சாவதுல வந்து நேஷனாலிட்டி, ஆறில் வந்து உங்களுடைய மேலா ஃபீமேலா, ஏழாவதுல வந்து உங்கள் மதம் என்ன மதம் அப்படிங்கிற மென்ஷன் பண்ணிருங்க. எட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கம்யூனிட்டி, அதோட சப்காஸ்ட்டு, பத்தாவது காலத்தில் mobile number, Aadhaar number, email I D, அடுத்து உங்கள் டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய ஏஜ், நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு மென்ஷன் பண்ணிருங்க. இதில் ஃபுல் டீட்டெயில்ஸாக எழுதுங்க. டென்த்தில் எவ்வளோ மார்க், டுவெல்த்தில் எந்த வருஷம் படிச்சீங்க, எந்த இயர்ல இருந்து படிச்சீங்க மென்ஷன் பண்ணிருங்க. மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து தமிழா இங்கிலீஷா மென்ஷன் பண்ணிருங்க. உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் நம்பர் எழுதிருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேற எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கொடுங்க, இல்லைனா டேஷ் போட்டுருங்க. ஏதாவது கேஸ் இருந்தால் எஸ் கொடுங்க, இல்லைனா நோ கொடுங்க. டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஏதாவது விலக்கு அளிக்கப்பட்ட தண்டனைக்கு ஒரு டிஸ்குவாலிஃபை பண்ணப்பட்டவரான்னு கேட்டிருந்தாங்க, அதுக்கு நோ கொடுத்துருங்க, சரிங்களா? டிரைவிங் இருந்தால் எஸ் கொடுங்க. வேற ஏதாவது அடிஷனல் இருந்தால் கொடுங்க. உங்க சிக்னேச்சர் போட்டு டேட் போட்டு என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் இணைக்கிறீங்களோ அதை மென்ஷன் பண்ணி சென்ட் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.